வணக்கம். கதை முடிந்தது. வணக்கம் போடுவார்கள் என்று சினிமாவில் நினைத்தால், ஆனால் இங்கு அடுத்த யுக்தியை தொடங்கிவிட்டார் திரு விஜய். டிவிகே கட்சி அரசியலில் செய்யக்கூடிய புதிய யுத்திகள். முதல் யுத்தி என்னன்னு பார்த்தோம்னா, நேற்றே அந்த செய்தி நமக்கு கிடச்சிருச்சு. காங்கிரஸ் கட்சியை எப்படியாவது தன்னோட கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுல உறுதியாயிட்டார் திரு விஜய். அதுக்கு காரணமாக அமைஞ்சது காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கான ஆதரவு. அடுத்த கட்டம் திரு பிரவீன் சக்கரவர்த்தி, காங்கிரஸ் கட்சியின் ஒரு அடையாளமாக பார்க்கக்கூட கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாட்டில் பன்னெண்டு பெர்சன்ட் வாக்கு இருக்குதுங்க காங்கிரஸுக்கு. ஆனால் அந்த கூட்டணி ஆட்சியாக நம்ம இருந்து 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 பலகீனமாகி போயிடுச்சு நம்ம கட்சி. அப்போ ப கட்சியோட பலத்தை காட்ட வேண்டிய நேரம் இது. அப்போ ஒரு புதிய கட்சியோடு நம்ம சேரணும், நம்மளோட ஓட்டு வங்கியை அதிகரிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லி பேசுகிற செய்திகள் வெளிவந்தன. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் உடனடியாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். காங்கிரஸ் கட்சி எங்கள் கூட வந்துச்சுன்னா எழுபது தொகுதி உங்களுக்கு நிச்சயம், ஒரு துணை முதலமைச்சர் தொகுதியும் கொடுக்குறேன், ஆறு மினிஸ்டர் அமைச்சர்களையும் கொடுக்குறேன், இருபத்தெட்டு லோக்சபா தேர்தல் மொத்தம் தமிழகத்தில் நாற்பது சீட்டு இருக்குது பாண்டிச்சேரியை சேர்த்து, அதில் இருபத்தெட்டு உங்களுக்கு, மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஒரு பெரிய ஐஸ் கட்டியை தூக்கி வச்சுட்டாருங்க காங்கிரஸுக்கு. இப்போ காங்கிரஸ் என்னடா செய்யன்னு ஒரு புரியாத புதிராக இருக்கிறாங்க. இது ஒரு யுக்தி. அதே நேரத்தில் திரு சசிகலா அம்மையாரையும் ஓபிஎஸ்ஸையும் உள்ளே இழுக்கிறதுக்கான வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு புது யுக்தி இன்னும் ஒன்று என்ன பண்ணிட்டாரு, இதுதான் பெரும் அளவில் பேசும் பொருளாக இருக்குது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படிங்கிற மாதிரி. என்னடா இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களோட தேர்தல் பரப்புரை வசனம் இது. இந்த அறிக்கை மாதிரி விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை ரெடி பண்ணிட்டாருங்க. தேர்தல் அறிக்கைங்கிறது அவங்க சொல்லுவாங்க, ஐயோ இது செய்வாங்களா அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம வாக்களிப்போம். ஆனால் விஜய் அவர்கள் ஒரு கட்டம் மேலே போய் இந்த தேர்தல் அறிக்கை, இந்த தேர்தல் வாக்குறுதிகளையே மக்களாக பார்த்து தேர்ந்தெடுக்கட்டுமே, அவங்க சொல்கிற விஷயத்தை நம்ம மக்களுக்கு சொல்லுவோம்னு ஒரு லிங்க்கு ஓப்பன் பண்ணியிருக்கிறாருங்க. அந்த லிங்க்கு தான் தேர்தல் அறிக்கை மக்களின் பரிந்துரையும் அவசியம் என்று TVK தலைவர் விஜய் வெற்றி தமிழ்நாடு அப்படிங்கிற தேர்தல் அறிக்கை இணையதளத்தை வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு லிங்க் வெளியிட்டிருக்கிறாரு. இதை ஓப்பன் செஞ்சு பார்த்து மக்களோட அறிக்கையை கொடுக்குற மாதிரி, நம் காலம் வருகிறது, வளமான தமிழகம், நலமான தமிழகம், பாதுகாப்பான எதிர்காலம் என்ற பயணத்தில் பங்கேற்போம், வெற்றி தமிழ்நாடு அப்படின்னு ஒரு லிங்க்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அது ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா திரு விஜய் அவர்கள் மக்களை வாங்க என்கிட்ட, உங்களை காக்க நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு. உங்கள் விஜய், உங்கள் ஆட்சி, உங்கள் ஆலோசனை மற்றும் பரிந்துரை எப்படி இருக்குது? அந்த அம்மா சொன்ன மாதிரியே லிங்க் ஆகுதா? இப்படி நம் தேவையை நாமே திட்டமிடும் வெற்றி தமிழ்நாடு இயக்கம் அப்படின்னு ஒரு லிங்க்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த லிங்க்கில் மக்களோட என்னென்ன தேவைகள், என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்டுக்கிட்டு அதை திரு விஜய் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுப்பாரு அப்படின்னு நம்மளால் கணிக்க முடியுது. முக்கியம் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே விஷயம், அண்ணே டாஸ்மாக்கை மூடிருங்க அண்ணே, டாஸ்மாக்கு வேண்டாம் அண்ணே, டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு நிறைய பேர் ஸ்ட்ரோக்கு வந்து போய் கிடக்குறாங்க அண்ணே, கேன்சர் வந்து போய் கிடக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நிறைய மக்கள் பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு நான் எங்கே எதிர்பார்க்குறோம். ஏன்னா தமிழக மக்களோட தேவை அதுதானே. வேறு எந்த கட்சியும் அதை பற்றி எதுவும் பேச மாட்டேக்காங்க. டாஸ்மாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்போம்னு சொன்ன கட்சிகளே அதை செய்யாமல் இருக்காங்க. அப்போ திரு விஜய் அவர்கள் டாஸ்மாக்கை ஒழிச்சிருவார், மூடிடுவார் அப்படிங்கிற வாக்குறுதிகளை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்படி மட்டும் கொடுத்துட்டா மக்கள் நிச்சயம் இவர் நமக்கான தலைவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. ஒரு விரல் புரட்சியை அந்த இடத்துல செஞ்சு காட்டுவாங்க. அப்போ மாறுங்க வரலாறு. இப்படி புதிய யுக்திகளை கையாள தொடங்கியிருக்கும் TVK தலைவர் விஜய்.